கால் வலி எடுக்கல. அந்த செப்பல் கட்டணோடனே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் குறையுது இல்லை. இனிமேல் தான்ப்பா மலையே ஏறுது. இனிமேல் தான் பாறையெல்லாம் அப்படியே செங்குத்தாக போகுது.
நான் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ட்ராவல் பண்ணால் கூட சைக்கிள் போவாங்க. கொண்டு குப்பத்தில் போட்டு ம் இதுதான் ஃபோட்டோ பார்த்தியா?
ம் ஆனால் தமிழில் பாட்டு பாடுறாரு. வணக்கம் ஐயா. வரேங்க வரேங்க ஐயா. இது என்னப்பா பயங்கரமாக இருக்குது. அங்கே ரோடு
அந்த மலைலாம் கிடையாது, இந்த பக்கம்
ரோடு தான் மொத்தம் ஏதோ தடம் போகுது. ஓ, இதுதான் பள்ளிக்கூடமா? ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஒரு பள்ளிக்கூடம் சொன்னாங்க, அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்துட்டோம்.
நம்ம இறங்குது ரெண்டு மலைக்கு சென்டர் வந்து போய் இறங்கிட்டு அந்த மாசம் தான் மெயின் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து போயிட்டு அங்கே நல்லா பூஜை பண்ணிட்டு நல்லா ஒரு பொங்கலை வச்சு சாப்பிட்டு அப்புறம் மதியம் வந்து
ஜி ஸ்கூல் ஸ்கூலா? ஓ, விவேகானந்தர் போட்டிருக்காங்க, வரைஞ்சிருக்காங்க டிராயிங். இங்கே பாருங்க, இந்த மாடு பாருங்க எப்படி சாப்பிடுது பாருங்க. <laughs> சூப்பர் சூப்பர், ஏகப்பட்ட பாட்டில்ஸ்.
வந்து அந்த மாங்காய் கொடுக்க முடியாது, நம்ம சாப்பிட முடியாது.
ஜி ஸ்கூல் தாங்க. ஓகே, பரவாயில்ல, ஹைலைட். என்ன அவர் அங்கேயே நின்ட்டாரா ஐயண்ணே?
அறிஞ்சிட்டு வருவாங்க.
ஓகே ஜி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. இதிலிருந்து தான் ட்ரக்கிங்கே ஆரம்பங்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் போகணும்? How many kilometers? Two two hours. Okay okay
G
friends, இங்கிருந்து தான் ட்ரக்கிங்கே ஸ்டார்ட் ஆகுங்கிறாங்க. ஏன் கை கழுவிக்கிறீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், மிளகாத்தூள் இருக்குல்ல.
ஐயோ அந்த மாங்காய் சூப்பராக இருக்கு.
அந்த மாங்காயா? போவோம் போவோம், சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ தானே சாப்பிட்டோம், கொஞ்சமாக சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன தடத்துக்குள்ளே தான் போகிறோம். அங்கேருந்து வந்துட்டு பட் ஊருக்குள்ளே தான் ஒரு தடம் போகுது.
புளிப்பு இல்லைங்க, மீடியமாக இருக்கு.
ஜெட்டெல்லாம் போயிருக்க மாட்டிருக்கு. முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா மலை, அந்த மலைக்கு பின்னாடி போகணும். அதுவும் மலையோட ஓரமாக போகணுமாமா.
இப்போ எப்படி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கா இல்லை?
ம் நல்லா தான் இருக்குது. லைட்டாக பாசம் வாசம் வருது
வருது. சரி பரவாயில்ல விடுங்க, இல்லாததுக்கு தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம், இல்லாததுக்கு.
அவன் காட்டுக்குள்ளே போய் தண்ணி இல்லாமல் இருக்கிறவனுக்கு போர் தண்ணி குடிக்கிறதுக்கு என்னது?
ம் குடிக்கவே தண்ணி இல்லாத இருக்கிற இடத்துல தண்ணி பஞ்சாமிர்தம் மாதிரி.
ஆ ஆ நம்மளுக்கு பைப் ஆ
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
தண்ணியை வந்து இது சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு. அப்புறம் நம்மளுக்கு தண்ணியே கிடைக்காம போயிடும். அப்புறம் இதுதான் வந்த வழி. வந்த வழி என்றைக்கு மறக்கக்கூடாது. எப்படி இரு சார்?
ம்
கரெக்டா? ஆமாம்.
சார் வணக்கம் சார். சார்
கோவில் இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார். ஆ வீட்டில் தான் சார் இருக்கிறேன். அதான் சார் எனக்கு தெரியலைங்க சார், டாக்டர்லாம் எனக்கு இல்லைங்க சார். அவர் ஏதோ நாட்டு வைத்தியம் பா பார்த்துருக்காரு சார்.
இதில் கண்டிப்பாக இனிமேல் ஜீப் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆ அவ்வளோதான்.
நாட்டு வைத்தியம் நாட்டு வைத்தியம்.
அப்போ அங்கே இருக்கிற மக்களும் வரணும், இங்கே நடந்து வந்து தான் வந்தாகணும் மாட்டிருக்கு.
இல்லை போனாலும் போகும், ஜீப் போகிறதுக்கு தடந்தாது.
ஆ ஆமாம், ஜீப்பு தான் இதில் போகுதுல. அந்த அவ்வளோ பெரிய குழியிலே இறங்கிட்டு வந்துட்டான்.
ம் ம்
இதில் போகிறதுக்கு என்ன?
இன்னும் மூணு மலை ஏறி இறங்கணுமாம்மா.
ஜி அங்கே போகணும். அங்கே தடம் பாரு, அங்கே தெரியுது பாருங்க. டைம் என்ன தெரியுங்களா? இப்போது பதினொன்று கரெக்டாக.
பதினொன்றுக்கு மேலே
பதினொன்றுக்கு அஞ்சு ஒரு நிமிஷம் இருக்குது.
ஒரு மணிக்கு அங்கே போயிட்டா கூட போதும். ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டா கூட போதும். அதுக்கு மேலே நான் சிரமம் வரதுக்கு லேட்டாக ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாக எட்டாம்
ஓ நீ கை காட்டுறியா? வீடியோவில் தெரியணுமா?
இது அப்படியே ஒரு ஷார்ட்ஸ், இது அப்படியே நிறுத்திட்டு ஒரு ஷார்ட்ஸ்.
ஏண்டா டேய், ஏன் இங்க இது சப்ப கடைசியாக ஆரம்பிச்சாரு.
ಅಲ್ಲ, ನಿಂಗೆ ಬರಕ್ಕೆ ಇಷ್ಟು ಕಷ್ಟ ಅಂದ್ರೆ ಬರೋರು. ಓ, ಈ ಅಣ್ಣ ನೀವಿಲ್ಲ ಕೂತಿದ್ರಣ್ಣ?
ஆ தமிழ் படம் ஓடுதா? எந்த படம் ஓடினாலும் சரி, இப்போ நம்மளுக்கு படமெல்லாம் முக்கியம் இல்லை, நடக்கிறது தான் முக்கியம். ஏ என்னப்பா அது உருண்டுட்டு போயிடலாம் பேசாம.
போகலாம் போயிடலாம், ஏறக்குள்ள கஷ்டம்.
பயங்கரம். ஏ எங்கப்பா வழி? இதில் போய் உள்ளே பூந்து எங்கேயோ போக மாட்டிருக்க. அந்த கடைசியில் போகணுமா? ஓ பறந்துடும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அப்படியே இல்லை, நடந்தீங்கன்னா போயிடும். உட்காராது உட்காராது உட்காராது. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், சூப்பர் காட்சி. பட்டர்ஃப்ளை பாருங்கள், அப்படியே அந்த செடி மேலே உட்கார்றதுக்கு அப்படியே போயிட்டுருக்கு. நான் அப்படியே கிட்ட போயிட்டுருக்கேன். கிட்ட போனோன்னா அப்படியே எல்லாம் பறந்து ஓடும், நல்லாயிருக்கும். Wow super. எதுவுமே பறக்க மாட்டேங்குதுப்பா. செம சூப்பர் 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 செம. உண்மையாலுமே இந்த இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக விவசாயம்தான். பாருங்க பெரிய மரம். இவ்வளோ வெயிலில் இந்த மரத்துக்கடி இருக்கிறது அபூர்வம் தான். பாருங்க, ச்சே மக்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. ஆனால் என்ன வசதி வாய்ப்பு தான் கம்மி, பட் பரவாயில்ல. ஏ இருசப்பன், ஆ பாரு அவன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க. சீக்கிரம் வா, டைம் ஆச்சு. ச்சே காற்று தான் ஹைலைட். இங்கே பாருங்க பலாப்பழமெல்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க சாப்பிட்ருக்கோம், சூப்பரான டேஸ்ட்டு, செம்ம இனிப்பு, சான்ஸே இல்லை. ஓ இங்கே பலாமரம் இருக்குது.
ஆ
ஓகே ஓகே ஓகே, கலரே டிஃப்ரென்ஸ். இன்னொரு இன்னும் பேப்பர் பேப்பர்
பேப்பர்
இன்னொன்று பேப்பர் கூட.
செம்மையாக இருக்குது, பார்த்தாவே பாருங்க சூப்பராக இருக்குது. School book. வா வா இருசப்பன், ஒடியா ஒடியா ஒடியாங்க. பாருங்க பலாமரம். சே அங்கே பாருங்க காயெல்லாம் இப்படி செம்மையாக இருக்குது. அப்பா அங்கே பாருங்க. ஏ இருச வா வா, இங்கே பாரு பயங்கரமா. ஓடியா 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 ஓடியா, செம்ம ஹைட்டு. ம் ஆக மொத்தத்தில் எனர்ஜி குறையாம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படியேப்பா. ஆ அது இன்னும் மேலே போகணும். ஓ இப்போ பாருங்க வியூ. அப்பா செம.
தெரியலையே. ஜி பாதி பேர் வந்துட்டாங்க ரிட்டன். வேறு செப்பல். ஓ இங்கே ஒரு கடை இருக்கு. அங்கே ஒரு கடை இருக்குது. இருக்கு அங்கே வந்துட்டுருக்கு. அப்படி அந்த வியூ பாருங்கள், பின்னாடி மலையெல்லாம் செம்மையாக இருக்குது. வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் கொஞ்சம் சில்னஸாக இருந்தது, மேலே வர வர வெயில் அதிகமாக இருக்குது.
ஆமாம், என்ன கண்டிப்பாக கிம்பல் ஒன்று வாங்கணும் வசந்த். இதெல்லாம் செட் ஆகாது கையில் பிடிச்சி.
தண்ணி வேணா மூஞ்சில் ஊற்றிங்க, தண்ணி இங்கே வருது.
எதை ஒன்று கழுவிங்க.
இப்படியே இருந்துச்சுன்னா மரமா
மாட்டுக்கு சலங்கை சவுண்டு பாரு.
மாடு எறும்பு
இப்படியே கிளை எருமையா மாடுன்னு தெரியாமல் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓ இங்கே வீட்டில் எல்லாம் சோலாரா?
எல்லாமே சோலார்.
ஆ, இந்த பக்கம் இந்த பக்கம் மேலே வந்தேன், இந்த பக்கம் மேலே இந்த பக்கம்.
Okay okay okay. ஆமாம், இங்கெல்லாம் சோலார் தான், சோலார் சிஸ்டம். வேறு மரமெல்லாம் நல்லா பச்சையாகவே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பஞ்சமலை வந்து என்ன தீ வச்சு அடிச்சுக்கிறாங்க. ஏன்டி
ஆமாம், இதெல்லாம் சோலார் தான் இந்த பக்கம்.
ஆமாம், ஃபுல்லாக.
வெளிச்சம் எப்படி வருது தெரியல நைட்டில். இதெல்லாம் இவங்களே வச்சுக்கிறதா இல்லை?
கேசவன்ஜி இருசப்பன் அண்ணா மையப்பண்ணா வாங்க, கொஞ்சம் அப்படியே கிளைமேட் பாருங்க, கொஞ்சம் மாறிடுச்சு, அப்படி நடந்துடலாம் இதே இதுலையே.
மலைவாழ் மக்கள்னா எல்லாம் ஒரே மாதிரி.
எஸ்அப்பன் மெய்யப்பன்.
ம்
ஆ என்னண்ணா?
குச்சி வேணுமாமா?
ஓ, மூணாவது கடா பாப்பா வாங்க.
எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க பாவம், வருமானம் இல்லாமல். நம்மளுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கு. இதே மாதிரி தடம் இருந்தால் பரவாயில்லையே.
ಅಣ್ಣ, ನಿಮ್ಗೆ ಏನ್ ಜ್ಯೂಸ್ ಕುಡೀರಣ?
இல்லை
ಅಣ್ಣ, ಕುಡೀರಣ ನಿಮ್ಗೆ ಏನ್ ಜ್ಯೂಸ?
டேய், அங்கே பாரு, பாதி பேர் இறங்கிட்டாங்கடா. டேய் அங்கே பாரு, எத்தனை பேர் இறங்கி வந்துட்டுருக்காங்க பாரு.
அதானே நமக்கு முன்ன பாவா
நாமெல்லாம் லேட்டு.
பாரு, நமக்கு முன்னே எல்லாம் நேரமாக வந்துருக்காங்க நினைக்கிறேன் பாரு.
அம்மா, செப்பல் ஒரு பெரிய முள் எரியுது, ரொம்ப நாளாக கால் இழுத்து.
ஏன் டேய் நிஜமாலுமே நாம் ரொம்ப லேட்டுப்பா. பாரு, குழந்தைங்கள்லாம் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நாம் இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம ஒரு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் மேலே போயிடணும் பா, இன்னும் ஒன் ஹவரில்.
அப்படியே கேளுங்க எவ்வளோ நேரம் ஆகும்.
ஜி அப்படியே கேளுங்க, கேசவன் ஜி கேளுங்க, எவ்வளோ நேரம் கேளுங்க. என்ன கன்னடம் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்ன கேளுண்ணா?
கன்னடம் புரியுறது இல்லைங்க அவங்க.
ஓ அப்படியா, தூய கன்னடத்தில் பேசுகிறாங்க.
ஆமாம், அவங்க ஒரிஜினல்.
என்ன கேட்குறது? கேட்க கேட்க அதே தான் சொல்லுவாங்க. இன்னும் ரெண்டு மலை இருக்கும்பாங்க, மூணு மலை இருக்கும்பாங்க.
இந்த மூணு மலை அப்படியே தான் நிற்குது. என்ன பண்ண சொல்றீங்க?
மனசு தேத்திக்கலாம்ல.
எப்போ கேட்டாலும் இந்த மூணு மலை அப்படியே தான் நிற்குது அப்படியே சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்படியே நிற்குது.
இங்கே வழி போட்டிருக்குப்பா. ஆ படிச்சிட்டிங்களா?
கழுகு பாரு கணக்கு.
இல்லை இல்லை, நான் பார்த்து வந்தது கரெக்டாக அப்படி.
இங்க வேற மொபைலே தெரிய மாட்டேங்குது.
மொபைல் ஜாப்ல வச்சிருந்தா எப்படி தெரியும்?
இல்ல இல்ல, மொபைல் அந்த எழுத்தே தெரிய மாட்டேங்குது. சில நேரத்துக்கு இப்படி வச்சு பார்த்தா தெரியும்.
சரி, மேங்கோ சாக்லேட் வேணுமா?
மேங்கோ விட்டுங்க, என்ன இருக்கு நினச்சிட்டு போக
ஆ ஜி, நாம் நிஜமாலுமே உண்மையை சொல்கிறேன், நம்ம ரொம்ப லேட்டு ஜி. இவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு வந்திருப்பாங்க?
காலை
ஆறு மணிக்கே நான் ஏறி இருப்பாங்க.
ஆறு மணிக்கு கிளம்பணும்.
ஆ ஆறு மணிக்கெலாம் ஆக்சுவலாக அங்கேருந்து வந்துட்டாங்க இங்கே. நாம் எட்டு மணிக்கு தானே வண்டி ஏறுறோம்.
லோக்கலுங்க, அவங்களாம் பக்கமாக இருக்குது, அதனால டக்குன்னு வந்துடுறாங்க.
ஓ நாம் அதான் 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 அதான்
நம்ம அங்கேருந்து வரணும்ல,
நான் அந்த குச்சி தாங்குமான்னு பாக்குறேன்.
அவங்கெல்லாம் உள்ளூர் லோக்கல்.
நம்ம ஜீப்பில் இது வரைக்கும் வந்திருக்கலாம்.
அண்ணா இங்கே வரைக்கும் அலோடு இல்லைல்ல. அங்கே பாருங்க வந்துட்டாங்க ஜி.
வேண்டாம் வாப்பா, ஒரு மலை பிடிச்சாச்சு ஒடியா பாரு, எத்தனை பேர் வராங்க பாரு.
மூணாவது காலாக தான் நீங்க சொன்னதா?
மலை அப்படியே ஓரத்துக்கான போகணும், மேல
அப்படியே ஓரத்துல போக போகும் அப்படியே. இல்ல, நமக்கு முன்ன எத்தனை பேர் இருந்து வராங்க.
கடைசியாக நம்மளுக்கு முன்னாடி அந்த மூணு பேர் வந்தாங்களும் அவங்களும் வேகமாக போயிட்டாங்க, தெரியுதா?
ஆமாம், நம்ம ஏரியா கவர் பண்ணிட்டு போகிறதுனால லேட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம போயிடலாம்.
ஆ போயிருக்கலாம்.
ಸುತ್ತಾಕದ್ಮೇಲೆ ತಾನೇ ಈಗ ಇದು
வர்ற நேரத்தில் நாம் ஏறிட்டு
ஏறிட்டு இருக்கோம். அவங்க திரும்பி வர நேரத்தில் மேலே போயிட்டுருக்கோம். ஸோ
அவன் நினைக்கிறதே வேணாம். நீங்க தான் நினைக்கிறீங்க.
அது என்னமோ நாம எல்லாம் ஒட்டுக்கா போறோம்னு அவன் நினப்பு வந்தது.
ஸ்னேக் பாபு.
எல்லாம் தண்ணி நிற்கும். ஆனால் இப்போல்லாம் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு.
ம்
அச்சோ,
பார்த்து
இதையும் போட்டுருங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆனதால் செருப்பு பிஞ்சு விட்டது. இதனால் என் கவனக்குறைவு சிதறி சிதறியது. எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
அவரு டிஸ்கவரி சேனலுக்கு எடுக்கல.
இந்த இடம் பாரு சூப்பராக இருக்கு பாரு.
ஏ கனகண்ணா, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. செருப்பு மட்டும் பாதிப்பாகி விட்டது.
இரசப்பன் இப்போ காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
எனக்கு வந்தது என்னுடைய செருப்பு வாங்கி கொண்டது.
உங்களுக்கு மாதிரி மாத்திக்கிங்கப்பா. அவ்வளோதான்ப்பா, எனக்கு மேலே தான் தெரியாதுப்பா.
இல்லை, ஆக்சுவலாக ஸ்லோவாக வந்துட்டான் வாக்கிங். ஏன் ஜி?
ம்
இல்லை, ஒன்றும் அந்த பெல்ட் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை.
கவன சிதறல் என்றது இவர் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். மனம் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறது.
இதெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும்.
இல்லை இல்லை, எடுக்கல.
கால் வலி
அந்த செப்பல் கட்டணோடனே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் குறையுது இல்லை, அதனால் வலிக்குது.
நீங்கள் வலிக்குது. மேலே ஏறணும் மாட்டேங்குது.
ஜி வாங்க, அப்படி மெதுவாக போயிட்டுருக்கலாம் வாங்க. இந்த செப்பல் உள்ள வளவலன்னு இருக்குல்ல, அதனால தான் அப்படியே கட் ஆயிடுச்சு.
ம்
இனிமேல் தான்ப்பா மலையே ஏறுது. இது வரைக்கும் ஏறினதெல்லாம் ட்ரெக்கிங் கிடையாது, இனிமேல் தான் ஹெவி ட்ரெக்கிங் ஆட்டிருக்கு. ஹோ
எலான் மஸ்க் கிட்ட சொல்லி
ஆ
ஆயிடுச்சு. எலான் மஸ்க் கிட்ட சொல்லி ஃப்ளையிங் ரிங்ஸ்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் பாறையெல்லாம் அப்படியே செங்குத்தாக போகுது. இது வரைக்கும் வந்தோம் தெரியல. ஐயப்பா, ஆனால் பரவாயில்ல, நடுவில் அங்கங்கே மரம் இருக்குது, வெயில் தெரிவிக்கல. இல்லைன்னா அவ்வளோதான்.
டஸ்ட்பின் கணக்கு அங்கே போயிட்டோம். என்ன சைலண்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க?
கர்நாடகாவில் மாதேஸ்வரன் மலை பக்கத்தில் நாகமலை
ஓ பாரு, செப்பல் ஒரு சைடாக போகுது, அதனால தான் பிஞ்சிருச்சு. தா இங்கேயே பாருதா, அந்த வளவலன்னு இருக்குல்ல, அதனால் கால் ஸ்லிப் ஆகுது. ஐயோ, ஆல்ரெடி செருப்பெல்லாம் பிஞ்சிருச்சு.
ஏறுறதுக்கே இறங்கிடுறது கீழே.
நீங்கள் எந்த ஊர்? மைசூர். மைசூர் மைசூர் தான் இங்கே பக்கம் தான் உங்களுக்கு. இங்கே எத்தனை கிலோமீட்டர் இருந்துச்சு?
ஆமாம்,
இங்கே நூற்றி ஐம்பது.
அதுக்கு மைசூருக்கு நூற்றி ஐம்பதா?
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் அதுக்கு நம்ம தான்
நம்மளது தான் பக்கமாக இருக்குது.
ஆமாம்.
பார்க்கணும். நமக்கு எண்பது கிலோமீட்டர் இருக்கு.
ரெண்டு உடச்சு
நீங்கள் அதுக்குள்ளே உடச்சிங்களா?
அது தங்க.
சாப்பிடுங்க.
ஐயோ அம்மா,
ஏ அப்படிதான் இருக்கு.
மாங்காய் சாப்பிட மாதிரி.
மாங்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆஹா,
அதே பாவா காலையில்
போரில் தான் போடணும் மாட்டேங்குது.
காலையிலே வந்திருக்கலாம் நாங்களும்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
பிளாஸ்டிக் போடக்கூடாதான், என்ன பண்ணுறது?
நான் கவரை கீழே போடாதீங்கண்ணா. நான் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ட்ராவல் பண்ணால் கூட சைக்கிள் கீழே விட மாட்டேன். கொண்டு குப்பத்தொட்டில் போட்டு நான் கங்ஸ் நேரம் குப்பத்தொட்டி இருக்காங்க போட்டுவேன்.
Come on, come on. இல்லையா? ஷார்ட்கட்டா?
நான் வேணாம், நான் இதுலேயே போங்க.
ಒಂದು ಅಷ್ಟು ಬೇಕು, ಒಂದು ಇಳಿ ಬೇಕು, ಒಂದು ಅಷ್ಟು ಬೇಕು, ಒಂದು ಇಳಿ ಬೇಕು.
அந்த அளவுக்கு வலிக்கும், கால் வலிக்கும், இதுலேயே போங்க.
இதே போலாமா?
இல்லை இல்லை,
இது பாட்டுனா உங்கள் செப்பல் பத்திரம் வலிக்கும்.
ஆமாம், ஏற்கனவே செப்பல் வேறு கட்டாயிடுச்சுதா.
பக்கம் பாரு, அங்கே போய் சுற்றிட்டு அப்படி வரும்.
வா, இல்லை போகலாம். இன்னும் எப்படி வந்து வரீங்க? வாங்க.
நான் பார்த்து வாங்க.
ஜி நான் ஒன்றும் பார்த்த இடத்துல தெரியுங்களா? அந்த வண்டி தெரியுங்களா? காரு கரெக்டா கார் தெரியுது பாருங்க.
ஆ
ಏನು ಉಪಯೋಗ ಹಿಂಗ್ ಇದೆಯಾ?
தனியாக ஒன்று தெரியுது.
ಹ್ಮ್ ಇನ್ನೊಂದು ಫೋಟೋ ತಗೋತೀಯಾ? ಪರ್ಫೆಕ್ಟ್ ಆಗಿದೆ.
அண்ணா பார்த்து வா.
ಹ್ಮ್
ನಿಕಲ್ ಬೈ ತಗೊಳ್ಳಿ. ಅದಕ್ಕೆ ನಿಂತಿದ್ದೆ ನಾನು. ನೀರು ನೀರು ಕೇಳ್ತೀರಾ ಅಂದ್ಬಿಟ್ಟೆ ನಿಮ್ಮಿಂದ ಪಾಸ್. ಬನ್ನಿ, ಹೋಗಲ್ಲ ನಿಧಾನ.
இதுதான் பெஸ்ட்டு,
வரலாம்.
இதுதான் பெஸ்ட்டு.
ಎದು ಸುತ್ ಸುತ್ತಿட்டு வரண்டா டே.
ஷார்ட் கட்டுனா கூட இல்லை இல்லை பக்கம் தான். அதான் அப்படி சும்மா ஜஸ்ட்டு தானே.
கொஞ்ச தூரம் தான்.
ம மரம் நிழல் இருக்கு. இது இதுதான் கால் ஹைட் ஹைட்டாக தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. முன்னாடி அண்ணா வந்து மேட்டூர் சொல்லிட்டு போனார். காற்று சூப்பராக இருக்கு ஜி,
இதே வெயில் இல்லைன்னா ஏறத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. அண்ணா தமிழில் பாட்டு பாடுறாரு.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, சாமி கும்பிட்டு வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வரேங்க வரேங்க ஐயா.
ஐயோ நம்ம நான் கரெக்ட்.
ஐயே இடிச்சுக்கிட்டே இருக்குது ஒன்று, செருப்பு வந்து போகுது. அப்போ வெள்ளிங்கிரிலாம் இதை விட பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதே.
அது இதோட கடினம்.
ஏன் ஜி கேசவன் ஜி?
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தான் வரும். ஒன்றும் பெருசாக ரொம்ப இதாவது பரவாயில்ல. அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மலை சிரமம், மீதி அஞ்சு மலை
அதான் இது பரவாயில்லன்னு தான் சொல்கிறேன். அது கொஞ்சம்
ஆமாம்.
இல்லை வெள்ளிங்க வெள்ளிங்கிரி இன்னும் கடினமாக இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன் நான்.
அதான் இருக்குது இருக்கும்.
ஏன்னா நான் இன்னும் போனது இல்லைல்ல.
நான் இதெல்லாம் போனால் பகலில் பார்த்துட்டே போகிற மாதிரி தோணுது. நிறைய இருக்குது. ஒவ்வொரு தவம் பண்ண மாதிரி இருக்கு. வெள்ளியங்கிரி குகையெல்லாம் இருக்குதுல்ல, நிறைய குகை இருக்கு. நைட்ல போனா ஒண்ணு கூட பார்க்க முடியாது. பகல்ல போனாதான் எல்லாம் பார்க்க முடியும்.
ಅಣ್ಣ, ನಿಮ್ಗೇನ್ ಜ್ಯೂಸ್ ತಗೊಳ್ಳಿ
இல்லை,
ತಗೊಳ್ಳಿ ಅಣ್ಣ, ನಿಮ್ಗೇನ್ ಬೇಕಾ?
வந்து ஏறல நாலு மலை ஏறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி மூணு மலை நல்லா பிளாட்டா இப்ப வந்த மாதிரியே தான்.
இது என்னப்பா பயங்கரமாக இருக்குது.
இந்த பக்கம் பாருங்க.
அதான் பாருங்க. வாவ்,
ஏ கண்ணு கட்டுற வரைக்கும் ஊர் இல்லடா, எல்லாம் மலை தான்டா.
அப்பா செம்ம பிளேஸ்ரா.
ஏப்பா அந்த மலைக்கு போகணுமில்ல? அந்த மலையெல்லாம் இல்லை, இந்த மலையே தான்.
ரோடு தெரியுதா?
அந்த மலையில நான் இப்படியே கிளம்பிடுவோம்.
அங்கே ரோடு
அது ரோடு இல்ல, அது வேற எதுக்கோ தடம் போட்டிருக்காங்கடா,
அந்த மலையெல்லாம் கிடையாது, இது இந்த பக்கம்.
ரோடு தான் மொத்தம் ஏதோ தடம் போகுது.
மண் ரோடு.
ஏதாவது ஜீப் சஃபாரி தான்
அது எங்கேயோ போகுது, எங்கே போகுதோ தெரியல.
அதான் ஃபாரஸ்ட் ஏதோ ஆபீஸ்க்கு போட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல.
முதல்ல. ஏகப்பட்ட தடம் போகுது பாருங்க. உள்ளே ஏதோ ரவுண்டாக நடுவில் பாரு, செம்மண் பூமி மாதிரி தெரியுது பாரு.
இந்த மலை இந்த மலை இறங்கி அந்த மலை ஏறணும்.
நடுவில் மட்டும் தெரியுதா?
ஆ போயிட்டு வாங்க.
அங்கே மட்டும் செம்மண் இருக்கு பாரு நடுவில் மட்டும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த பாறையெல்லாம். அங்கே பாருதா.
டேய் எண்டு வரைக்கும் மலையாத ஊர் எங்கடா இருக்குது?
ம் போங்க போங்க போங்க, முன்னாடி போங்க.
வசந்தாண்ணா கோச்சுக்கா
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக செம்மையான பிளேஸு. நாகமலைக்கெல்லாம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ எல்லாமே பாருங்கள். இதை பார்த்துட்டு வாங்க எப்படி இடம் இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் டக்குன்னு வீடியோ இப்போ கிட்ட நாலு மணி நேரம் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா நாலு மணி நேரத்தை வந்து அரை மணி நேரத்தில் காட்ட முடியாது. அதனால தான் பிரித்து பிரித்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி போ த்ரீ வரைக்கும் போட்டுட்ருக்கேன். இது நாலாவது பார்ட்டு. வீடியோ சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே இப்போவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருக்கிற பிளேசஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆந்திராவில் எப்படி திருப்பதி ரொம்ப ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரியே கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதேஸ்வரன் மலை கோவிலும் சரி, நாகமலையும் சரி, அது இணையான ஒரு கோவில். என்னோடய செகண்ட் பார்ட் வீடியோவில் பாருங்கள், சாரி ஃபஸ்ட் பார்ட் வீடியோவில் பாருங்கள். மாதேஸ்வரன் மலையில் ஆக்சுவலாக அமாவாசை அன்னைக்கு எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும் அப்படின்ட்டு. இது கம்பத்துராயனோட பயங்கரமாக இல்லை?
இல்லைண்ணா, அது தூரம் ஆனால் ஜாஸ்தி தான்.
அப்படி இல்லை? ம் அது
கம்பத்துராயன் வந்து வெறும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட தான் இருக்கும்.
அதான் அதான் அதான்
அதை விட டபுள் மடங்கு வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டர் இருக்காது. ஏன்னா
அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் இருக்கும். நாலரையே என்னமோ தான் சொன்ன சொல்லிட்டு இருந்தா நினைக்கிறேன். நாலரை அஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். பட் இது அதிகம்.
ஆமாங்க, இது பத்து கிலோமீட்டர்.
பத்தா?
ஆமாண்ணா.
அப்பா.
ம்.